முருகர் பாடல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா பாடலுமே பிடிக்கும் ஆனால் பக்தி பாடல் ரொம்ப பிடிக்கும் இன்னைக்கு நான் முருகர் பாடல் பாடுறேன் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் தெருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா தெருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் மீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் சோலையில் முதிர்ந்த பழம் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா தெருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் சென்னையிலும் கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சென்னையிலும் கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட உண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நே சிரித்தால் முருகா தெருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகள் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நே சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்